மக்களே, நேற்று நடந்த இந்த சாட்டர்டே எபிசோடில் எனக்கு வந்து கஷ்டமாக இருந்த ஒரு விஷயத்தை தான் நான் கூட வந்து ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த வீடியோ வந்து எவ்வளோ வியூஸ் போகும்னு சொல்லிட்டு தெரியல. பட் வந்து இந்த ஒரு விஷயம் வந்து என்னோட பர்சனல் லைஃப்பில் வந்து கனெக்ட் ஆனதுனால இதை வந்து நான் வந்து ஷேர் பண்ணுறேன். இது வந்து ஒரு கண்டென்ட்டே வந்து கிடையாது, இருந்தாலும் வந்து ஷேர் பண்ணுறேன். என்ன அப்படின்னா, இந்த மாதிரி நேற்று வந்து அருணுக்கு வந்து பர்த்டே, உங்கள் எல்லாருக்குமே வந்து தெரியும்னு சொல்லிட்டு நான் வந்து நினைக்கிறேன். ஸோ அருணுக்கு வந்து பர்த்டே அப்படியே இருக்கும்போது நைட்டு வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா, எல்லா ஹவுஸ்மேட்ஸும் வந்து சேர்ந்து அவருக்கு வந்து பர்த்டே செலிப்ரேஷன் வந்து பண்ணாங்க. ஸோ இப்போ இருக்கும்போது அந்த இடத்துல வந்து என்னாச்சு அப்படின்னா, பிக் பாஸ் சைட்லேருந்து ஒரு கேக் வந்துச்சு. அருணுக்காக பார்த்தீங்கன்னா ஒரு கேக் வந்துச்சு. அதுக்கப்புறமா அந்த கேக்கை எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டு எல்லாருமே வந்து செலிப்ரேஷன் பண்ணாங்க. அந்த செலிப்ரேஷன் பண்ணக்கூடிய அந்த விதம் கூட பார்த்தீங்கன்னா எப்படி இருந்தது அப்படின்னா, அருணோட கண்ணை வந்து கட்டிட்டு அப்படியே வந்து கூப்பிட்டு வந்தாங்க. அங்கே இருக்கக்கூடிய ஹவுஸ்மேட்ஸ்லாம் வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா, கையில் வந்து எல்லாருமே ஆளாளுக்கு வந்து ஒரு கொடையை வச்சுட்டு அதை வந்து சுற்றிட்டு நண்பன் ஒருவன் வந்த பிறகு விண்ணை தொடரலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சாங்கெல்லாம் வந்து பாடி பயங்கரமாக வந்து அருணுக்கு வந்து அந்த பர்த்டே செலிப்ரேஷன் அப்படின்ற இந்த ஒரு விஷயத்தை வந்து பண்ணாங்க. பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருந்தது. அதே மாதிரி அருண் அவர்கள் அந்த அந்த இடத்துல வந்து கண் கலங்கின அந்த விஷயத்தை நம்மளால் வந்து பார்க்க முடிஞ்சுது. அதுக்கப்புறமா அந்த செலிப்ரேஷன்லாம் முடிஞ்சுது. நேற்று வந்து சாட்டர்டே எபிசோடு வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இந்த சாட்டர்டே எபிசோடில் பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதி அவர் வந்து விஷ் வந்து பண்ணார். நிறைய விஷயங்கள் பார்த்தீங்கன்னா அதை பற்றி வந்து ரொம்ப நேரம் பேசினாங்க. இவருக்கு பர்த்டே அப்படின்றத பார்த்தீங்கன்னா அதையே வந்து ஒரு கொஞ்ச நேரம் வந்து பேசிகிட்டு இருந்தால் அந்த விஷயத்தை நம்மளால் வந்து பார்க்க முடிஞ்சுது. எனக்கு வந்து எங்கே வருத்தமாக இருந்தது அப்படின்னா, ராணவ் அப்படின்ற இவருக்கு வந்து பர்த்டே வந்துச்சு. நீங்கள் எத்தனை பேர் வந்து கவனிச்சிங்கன்னு எனக்கு வந்து சத்தியமாக தெரியல. ராணவுக்கு பர்த்டே வந்துச்சு. ஸோ ராணவ் அவர்களுக்கு பர்த்டே வரும்போது அவரோட பர்த்டேக்கு பிக் பாஸ் டீம் தரப்புலேருந்து ஏதாவது ஒரு சின்னது ஒரு கேக் வந்துச்சா அப்படின்றது பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து ஏக்கமாக இருக்குது. ஏன் வந்து என்னோட பர்சனல் லைஃப்பில் வந்து நான் வந்து ஃபீல் பண்ணுறேன் அப்படின்னா, என் நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்கும் நாம் வந்து செலிப்ரேஷன் பண்ணுவோம். மச்சானுக்கு பர்த்டே வேறு லெவலில் பண்ணுறோம், தம்பிக்கு பர்த்டே வேறு லெவலில் பண்ணுறோம், சித்தப்பாவுக்கு பர்த்டே, சித்தப்பா வீட்டு பிள்ளைங்களுக்கு பர்த்டே, சித்தி பொண்ணுக்கு பர்த்டே, மாமன் பொண்ணுக்கு பர்த்டேன்னு சொல்லிட்டு நம்ம வந்து சுற்றி இருக்கிற கூடிய எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா பர்த்டே செலிப்ரேஷனாக வேறு லெவலில் பிரம்மாண்டமாக பயங்கரமாக வந்து பண்ணுவோம். ஆனால் நம்மளுக்குன்னு ஒரு பர்த்டே வரும். நம்ம பர்த்டேவை பார்த்தீங்கன்னா ஒரு ஈக்காக கூட பார்த்தீங்கன்னா கண்டுக்காது. நம்மளுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கேக் வெட்டுறதுக்கு ஒரு ஆள் வந்து இருக்க மாட்டாங்க. நாம் இன்னொருத்தவங்களுக்கு பர்த்டேனா இன்வால்வ் ஆகி காசை சேர்த்து அவன் ஃப்ரெண்டுக்காக பார்த்தீங்கன்னா எவ்வளோ ட்ரை பண்ணி நம்ம வந்து கேக் வெட்டுவோம். ஆனால் நம்மளுக்குன்னு ஒரு பர்த்டே வரும்போது அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பெருசாக செலிப்ரேஷனே வந்து பண்ண மாட்டாங்க. அது வந்து உள்ளுக்குள்ளே வந்து ஒரு ஏக்கமாக பார்த்தீங்கன்னா எனக்குள்ளே வந்திருக்கு. ஸோ இப்படி இருக்கும்போது ராணுவுக்கு பர்த்டே வந்துச்சு. ராணுவ பர்த்டே அப்போ பிக் பாஸ் சைட்லேருந்து என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னு ஒரு கேக்கை வந்து கொடுத்து ராணுவ பர்த்டே வந்து செலிப்ரேஷன் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு வந்து கொடுத்து சொல்லியிருக்கலாம். அதேமாதிரி பி பி இவர் பிக் பாஸே பார்த்தீங்கன்னா வந்து ஹாப்பி பர்த்டே அப்படின்னு சொல்லிட்டு கூட ஒரு வார்த்தை சொல்லியிருக்காங்க. உன்னால் சொல்ல முடியலனா கூட பரவாயில்லப்பா, ஒரு கேக்காச்சும் அமுச்சு விட்டுருந்தா இவங்க வந்து செலிப்ரேஷன் பண்ணியிருப்பாங்க. ஆனால் ராணுவுக்கு வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா எதுவுமே வந்து பண்ணல. இங்கே இருக்கக்கூடிய ஹவுஸ் மேட்ஸ்லாம் வந்து சேர்ந்து வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா, முட்டைன்னு நினைக்கிறேன், முட்டையை வச்சு ஏதோ ஒரு கேக் மாதிரி மேக் பண்ணாங்களா இருக்குது. வீட்டுக்குள்ளேயே வந்து மேக் பண்ணி ஒரு கேக் மாதிரி ரெடி பண்ணி அங்கே வந்து அவரை வந்து கட் பண்ண வச்சுட்டு வந்து பேசினாங்க. எனக்கு வந்து என்ன சொல்கிறது, செலிப்ரேஷன் வந்து பண்ணாங்க. எனக்கு வந்து இது வந்து பிடிக்கல. ஏன் அப்படின்னா உங்கள் சேனலில் உங்கள் கூட இருக்கக்கூடிய ஒரு ஆளுன்றனால இந்த மாதிரி வந்து பண்ணுறீங்க. இதே வந்து இவருக்கு வந்து சம்மந்தமே இல்லாத ஒரு ஆளுன்றனால இந்த மாதிரி வந்து பண்ணுறீங்களா எனக்கு வந்து தெரியல. எல்லாத்தையுமே வந்து நீங்கள் வந்து காமனாக தான் வந்து பார்க்கணும். உள்ளே வந்துட்டாங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா எல்லாருமே எல்லா மக்களுமே வந்து பார்க்குறாங்க, எல்லாருமே வந்து ரசிக்கிறாங்க. எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேன் பேஸ் இருக்குது. அவங்க இதுக்கு முன்னாடி சீரியல் இருந்திருக்கலாம், ஆனால் அந்த பிக் பாஸ்க்குன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஆடியன்ஸ் இருக்காங்க, ஒரு செட் ஆஃப் ஆடியன்ஸ் இருக்காங்க. எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா லைக் பண்ணுறாங்க. ராணவ் இருக்காரு அப்படின்னா ராணவ பார்த்தீங்கன்னா ரசிக்கிறவங்களும் இருக்காங்க, ராணவ வெறுக்கிறவங்களும் இருக்காங்க. அருண் இருக்காரு அப்படின்னா அருணை ரசிக்கிறவங்களும் இருக்காங்க, அருணை வந்து வெறுக்கிறவங்களும் இருக்காங்க. ஸோ எப்போ இருக்கும்போது நீங்கள் வந்து எல்லாத்தையும் ஒரே மாதிரி தான் வந்து ட்ரீட் பண்ணணும். எல்லாத்துக்கும் கேக் கொடு, இல்லை வந்து எல்லாத்துக்குமே கேக்கு கொடுக்காத, எதுக்கு இந்த மாதிரியான விஷயத்தை வந்து பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு எனக்கு வந்து சத்தியமாக புரியல. ராணுவ அவர்களுக்கு இந்த மாதிரியான ஒரு விஷயம் வந்து நடக்கலை அப்படின்றது பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து பர்சனலாக வந்து ஃபீல் ஆகுது. அது ஏன்னு சொல்லிட்டு எனக்கு வந்து தெரியல. இதை நான் கூட ஷேர் பண்ணிங்கன்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ வந்து மேக் பண்ணுறேன். தப்பாக இருந்தது அப்படின்னா மன்னிச்சுங்க. நன்றிகள்.